திருப்புகழ் 538. குடிவாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள் குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்த தென்ன குருவார்த்தை தன்னை உணராதே இடநாட்கள் வெய்ய நமநீட்டி தொய்ய இடர் கூட்ட இன்னல் கொடுபோகி இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன் உன் இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ. வடநாட்டில் வள்ளிமலை காத்து புள்ளி மயில்மேல் திகழ்ந்த குமரேசா, வடிவாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளிமலை காத்த நல்ல மணவாளா, அடிநாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே, அடி போற்றி அல்லி முடி சூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடி போற்றி அல்லி முடி சூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. உன் அடியை வணங்கி தாமரை மலரை உன் முடிமீது சூட்ட வல்ல அடியார்க்கு நல்லவராக விளங்கும் பெருமாளே. வடக்கு திசையில் உள்ள வெள்ளிமலையான கைலாய மலையை காத்து புள்ளி உடைய மயில் மீது விளங்கிய குமரனே. வடநாட்டில் வெள்ளிமலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா, அழகுடைய வள்ளியின் அடிகளை வணங்கி வள்ளிமலையில் நல்ல சமயத்துக்காக காத்து நின்ற நல்ல மணவாளனே. வடிவாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளிமலை காத்த நல்ல மணவாளா, முன்னாளில் நான் செய்த பிழைகளை பொறுத்து நீக்கி எனக்கு உன் திருவருளை போற்றும் நல்ல குணத்தை அருளிய செல்வமே, வன்மை தரும் வாழ்வே. இல்வாழ்க்கை, தாய், மனைவி, பிள்ளை, குயில் போல் பேசி எதிர்ப்படும் சொல்லுடைய பெண்கள், குலம், கிடைத்துள்ள நல்ல செல்வம் என்ற இவையெல்லாம் நமக்கு வாய்த்துள்ளன என்று செருக்கு கொண்டு குருவின் உபதேசத்தை உணராமல் குரு வார்த்தை தன்னை உணராதே வாழ்நாள்களை கழிக்க கொடிய யமன் நெருங்கி வந்து தளர்ச்சி அடையுமாறு துன்பத்தை தர அத்துன்பத்துடன் கொண்டு சென்று சுடுகாட்டில் என்னை தீயூட்டுவதற்கு முன்பு உன் இரண்டு அடிகளை, உன் இரு திருவடிகளை, உன் பாத பங்கயங்களை உணர்வேனோ. உன் திருவடி தாமரையை தொழும் பாக்கியம், உணரும் பாக்கியம் எனக்கு கிட்டுமாறு அருள் செய்ய வேண்டும்.